ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். உங்களோட ஃப்ரெண்டுங்க உங்கள் ரிலேட்டிவோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹாய் ஜெயா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, பாப்பாவை பத்திரமா பார்த்துருக்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் ஜெயா டெய்லியும் வீடியோ போட மாட்டேற, டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போடு ஜெயா அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேக்கா, அதுக்கப்புறம் நான் டெய்லி நான் வீடியோ போடுறேன். பாப்பா இப்போ கொஞ்சம் நவுற ஆரம்பிச்சிட்டா. அவளை விட்டுட்டு எங்கேயுமே என்னால் போக முடியலையே. நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்தாலும் அவள் தூங்கினா தான் எனக்கு கொஞ்சம் வேலை பார்க்க முடியுது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியுது. அவள் முழிச்சிக்கிட்டு இருந்தாலும் எங்கேனாவது போயிட்டு ஏதாவது ஒன்று வாயில் வச்சிட்றா, அப்படி நவுந்துக்கிட்டு நெஞ்சால நவுந்துட்டு போகிறா, போயிட்டு எதாவது ஒன்று இது பண்ணிகிட்டே இருக்கா. அதனால எனக்கு பயமாக இருக்குது. டே வீட்டில் நம்ம வீட்டில் டேபிள் ஃபேன் தான் இருக்கா, அந்த ஃபேனில் போயிட்டு அவள் கையை வச்சு டொப்பு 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 டொப்புன்னு அடிச்சிட்டு இருக்கா. நேற்று நல்லா நான் பயந்துட்டேனே, சவுண்டே ஆளை காணோம். எங்கடா போனான்னு தேடி பார்க்குறது பார்த்தா அங்கே இருக்கிறான். நான் வெளில உட்காந்து சமைச்சிட்டு இருந்தேன் நேற்று, விறகு அடுப்புல சமைச்சேன் நைட்டு. அந்த மாதிரி பண்ணுறா. அதனால தான் அவளை விட்டு எங்கேயுமே போக முடியல. அவள் கொஞ்சம் தூங்குனா தான் எனக்குமே கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு எதுக்காக இருந்தாலும் எனக்குமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து ஆறு மாதம் சாட்டா ஆறு மாதம் நடக்குது. பாப்பாவுக்கு வந்து என்னென்ன சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து இப்போ ராக்கி பூர்ணிமா வருதுல்ல, ஒன்பதாம் தேதி ராக்கி பூர்ணிமா. ராக்கி பூர்ணிமா முடிஞ்ச பிறகு அன்னைக்கு தான் பாப்பாவுக்கு பூஜை பண்ணி சாப்பாடு ஊட்டணும். பாப்பாவுக்கு நாங்கள் சாப்பாடு ஊட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்பயும் வீடியோ போவோம், வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் எனக்கு பாப்பாவுக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கம்மலை நீங்கள் சொல்லுங்கள். அது அப்படி நான் வாங்கி நான் பாப்பாவுக்கு நான் சாப்பிட கொடுக்குறேன். பாப்பா கரெக்டாக ஆறு மாதம் ஆயிடுச்சு இப்போ. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கம்மலை சொல்லுவீங்க, இட்லி இட்லி துணி வந்து வெள்ளை துணி யூஸ் பண்ணு ஜெயா, அந்த மாதிரி கலர் துணி வந்தால் சாயம் வந்து இட்லியில் ஒட்டுரும், அது நல்லது இல்லை உடம்புக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே அக்கா, நான் வெள்ளை துணி இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறேன். இட்லி பண்ணுறதா இருந்தால் இதுக்கப்புறம் நான் வெள்ளை துணி வச்சு நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ஏன் ஜெயா வீடியோ போட மாட்டேற, டெய்லியும் வீடியோ போடு, டெய்லி வீடியோ போடுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்காண்டி அதுக்கப்புறம் நான் டெய்லி வீடியோ போடுவேன், வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேன். என்னால் முடியாத சுச்சுவேஷனில் இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ நான் கொடுத்துருவேன். எனக்காண்டி இந்த அளவுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 thanks. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் நான் பெரிய பெரிய ரொம்ப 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 பெரிய thanks சொல்லணும். நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, டைட்டில் பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஆறாயிரம் சப்ஸ்கிரை ஆ ஆறாயிரத்தி இரநூறு சில்ட்ர சில்லற சப்ஸ்கிரைப் இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. நீங்கள் நினைப்பீங்க என்ன எல்லாருமே two million two K two million five million one K ten K அந்த மாதிரி வச்சு ரீச் பண்ணிட்டு இதாக இருக்கிறாங்க, நீ வந்து ஆறு கேக்கே இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த ஆறு கேயே ரொம்ப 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 பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு அந்த ஆறு கேவே ரொம்ப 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 பெரிய விஷயமா இருக்குது. நான் வந்து உங்களுக்கு யாருன்னே தெரியாது, என்ன இதுன்னே தெரியாது, எனக்காண்டி நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஒன்று ஒன்று இதை பற்றி எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க.
ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க, ஜெயா நீ இந்த மாதிரி வீடியோ போடாத ஜெயா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடு ஜெயா, எப்படி போடு ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறையா நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் ஃபேமிலியில் ஒரு பொண்ணாக, உங்கள் தங்கச்சி அந்த மாதிரி சொல்லி எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்து நிறைய இது பண்ணியிருக்கீங்க. எனக்கு உங்களுக்கு நான் உண்மையாலுமே நான் நிறைய கடமைப்பட்டுக்கிறேன். மேடம் எந்திரிச்சிட்டான்னு நினைக்கிறேன், உள்ளே தூங்க வச்சுட்டேன், அவன் எந்திரிச்சிட்டா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவகிட்ட போயிட்டு வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன். மேடம் அங்கே படுத்திருக்காங்களா, என் தோடு என் காது என் முடி பிடிச்சி எல்லாமே இழுப்பா. இங்கே பாருங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. மேடம் காலையிலே தூங்கி எந்திரிச்சுவாங்க, காலையில எந்திரிச்சிருவாங்க, மூணு மணிக்கு எந்திரிக்கிறது மேடம். எந்திரிச்சு நீ எதுக்கு தூங்குற, நீ எந்திரி நீ எந்திரின்னு சொல்லிட்டு என் காது என் மூஞ்சி என் முடி எல்லாமே பிடிச்சி இழுப்பா. ரொம்ப சேட்டை, ரொம்ப சேட்டை. நல்லா ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா, ரொம்ப ஓவர் சேட்டை. இவ சேட்டைக்கெல்லாம் அளவே இல்லை. நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன், பாப்பா ரொம்ப சேட்டை பண்றாங்க அப்படின்னா. என் பிள்ளைய அடிக்காத, என் பிள்ளைய எதுவும் பண்ணக்கூடாது, அவ எவ்வளோ சேட்டை பண்ணாலும் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ. எவ்வளோ சேட்டை பண்றா தெரியுமா, நம்ம ஒரு இடத்துல தூங்க வச்சா அவ ஒரு இடத்துக்கு போயிடுறாளே. ரொம்ப ஓவர் சேட்டை ஆனா மேடம் இப்போ தூக்கி மடியில உட்கார வச்சிட்டா, அதனால சைலண்டா இருக்காங்க. இதெல்லாம் இது பண்ணுவாங்க. இந்த கோழி முட்டை பண்ணுது வீட்டில், அதனால கொஞ்சம் கொக்கோ கொக்கோ சவுண்டு பண்ணு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க எனக்காண்டி. அந்த ஆறாயிரக்கே நான் சம்பாரிச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். எனக்கு ஒன்று ஒன்று சொல்லி கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஒரு ஒரு விஷயமும் நான் ஏதாவது தப்பாக பண்ணிட்டாலும் என்னை திட்டுவீங்க, நான் எதுவும் கரெக்டாக பண்ணாலும் நல்லா இருக்கு ஜெயா, இதோட இன்னும் டிஃப்ரெண்ட்டாக போடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பூஸ்ட் மாதிரி நல்லா எனர்ஜி கொடுப்பீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 பெரிய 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 thanks. உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப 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 நான் கடமைப்பட்டுக்கிறேன். இல்லை சாமி, இல்லை சாமி, இல்லை சாமி, உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப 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 கடமைப்பட்டுக்கிறேன். நீங்கள் எனக்கு இதுக்கப்புறம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் தான் என்னோட இது இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளுமே எனக்கு யூடியூப் பேமெண்ட் வந்துடும். அதுக்காண்டி வேலை தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு யூடியூப் பேமெண்ட் வந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வந்துடும் எனக்காண்டி கடவுள்கிட்ட வேண்டிங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் பிறந்த வீட்லேயும் கஷ்டம், நான் இங்கே வந்த வீட்லேயும் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் என் வாழ்க்கையில. இதுக்கு அப்புறமாவது நான் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இது பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். எனக்காண்டி நீ கடவுள்கிட்ட கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கிங்க. வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, பேசணும். டெய்லியுமே கால் பண்ணுவார், பேசுவோம். அதிகமாக பொண்ணு பாசம் தான் அவருக்கு. என் பொண்ணு எங்கே, என் பொண்ணு எங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணு நான் ஒன்றும் பண்ணல, பத்திரமா தான் வச்சுட்டு. வீடியோவில் என் பொண்ணு கொஞ்சம் நல்லா காட்டு, என் பொண்ணு வீடியோ காலில் கூட பார்க்க முடியல, வீடியோவாவது நல்லா காட்டு, நான் பாப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மாவும் அதான் சொல்கிறாங்க, வீடியோ பாப்பாவை டெய்லியும் காட்டு சாமி, நான் பார்க்கணும். வீடியோ காலில் ஒழுங்காக பேச மாட்டா, ஏன்னா வீடியோ வந்து அம்மா அப்பா பேசுவாங்க, இது பண்ணுற சேட்டையெல்லாம் பார்ப்பாங்க. ஃபோன் பண்ணால் டவர் கிடைக்காம இருக்கும், அந்த மாதிரி இதாகுதுல்ல, அதனால இது பண்ண முடியல. நான் மேக்ஸிமம் பாப்பா வீடியோவில் காட்டுறது என்னோட அம்மாக்காண்டியும் என்னுடைய வீட்டுக்காரருக்காண்டி தான் பாப்பாவை நிறைய நான் வீடியோவில் காட்டுறேனே. அவள் அன்னைக்கு கூட காலையிலே வீடியோ கால் பண்ணியிருந்தாரு. பண்ணப்ப பாப்பா காட்டுனாரு. அவள் அந்த டைம் பார்த்தா அழுக ஆரம்பிச்சிட்டா ஓவரா. அப்புறம் அவள் எப்படி பேச முடியாதுல்ல, அதுக்காண்டி அவளை அதிகமாக நான் காட்டுறதில்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த விஷயத்த நான் சொல்லியே ஆகணும்.
நீங்கள் சொல்லுங்கள், உனக்கே நாங்கள் சப்போர்ட் பண்ணது பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நான் நினச்சிப்பீங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணது. எனக்கு சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்ண மாதிரியே என்ன மாதிரியே ஒரு அக்கா இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுமே தமிழ் பொண்ணு தான், ஒடிசா பையன் கல்யாணம் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுது. அவங்க அந்த அக்கா கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. அவங்க ஒடிசாக்கு வந்து ஒடிசால தான் இருக்காங்க. அவங்க இப்போ தான் அவங்களுக்குமே ரொம்ப கஷ்டம். அவங்களுமே இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க யூடியூப் சேனல் நான் முன்னாடி வச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த அக்காவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அக்காவுமே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நான் முத முதல்ல யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த அக்கா தான் எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி பேசுகிற சாமி, இப்படா அப்படி பண்ணு இப்படி பண்ணி எனக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் அக்காவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ப பர்சனல் பார்த்தா இந்த அக்கா நான் கஷ்டப்படுற டைமில் கூட எனக்கு மணிலாம் காசுலாம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரெண் நான் ஒடிசாக்கு வந்து நல்ல எப்படி சொல்கிறதுனா ஒரு கஷ்டம் ஒரு சந்தோஷம் நான் யார்கிட்ட சொல்லி அழுவுறது யார் சொ இது பண்ணுறதா இந்த ரெண்டு அக்கா தான் எனக்கு. கார்த்திகா அக்கா, ரெண்டாவது அக்கா, அந்த அக்கா பேர் வந்து மரியா. ரெண்டு அக்கா தான் எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. வீட்டில் எதுவும் சண்டையாக இருந்தாலும் இது பண்ணாலும் என்கிட்ட சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருப்பாப்பா, அந்த மாதிரி இருப்பாப்பா, நாங்களாம் ரொம்ப ப க கஷ்டப்பட்டுட்டோம், இன்னும் நிறையா இருக்குது கஷ்டம், அதெல்லாம் நம்ம தாங்கி நம்ம எதிர்த்து நின்று நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த அக்காவும் புதுசாக இப்போ தான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அக்காவுக்கு வந்து ரெண்டு பையன். அண்ணா வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. அண்ணா வீட்டுக்கு வரல, அக்கா மட்டும் தான் ஒடிசால இருக்காங்க. அக்கா ஊர் வந்து தூத்துக்குடி. அவங்க இப்போ ஒடிசால இருக்கிற ஊர் வந்து கொட்டோக்கு பத்ரோக்கு எனக்கு சரியாக தெரியல, சொன்னாங்க, நான் மறந்துட்டேன் நான். அந்த அக்கா அந்த அக்கா சேனல் நான் முன்னாடி உங்களுக்கு வைக்கிறேன். அந்த அக்காவுக்குமே நீங்கள் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். பாப்பா பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். கியூட். பாய், நல்ல வீடியோ பார்க்கலாம்.